கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 5ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். தேவஜனமே, அதிகாலை நேரம் தேவனுடைய கிருபையை பெற்றுக் கொள்ளுகிற நேரம். இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னத்தை ஆவி ஆத்துமா சரீரத்தில் அனுபவிக்கும் நேரம். சங்கீதக்காரன் அதிகாலையில் ஜெபித்தது மட்டுமல்ல, காலையில் ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்கிறார். அதிகாலையின் ஜெபத்தின் அருமையை அவர் அவ்வளவாய் ருசித்திருந்தார். அதிகாலை ஜெபம் அவசரமான ஜெபமாக அல்ல, காத்திருந்து ஜெபிக்கும் ஜெபமாக இருக்க வேண்டும். ஆம் தேவ ஜனமே, தெய்வீக பிரசன்னம் உங்கள் மேல் இறங்கும்படி அதிகாலை வேளையில் தேவ சமூகத்தில் எதிர்பார்ப்போடு காத்திருக்க வேண்டும். அவசரப்படுகிறவர்களால் அந்த இனிமையை அனுபவிக்க முடியாது. காற்றோ வெப்பமோ வீசும் இடத்தில் பனியை காண முடியாது. அமைதியும் குளிர்ச்சியுமே பனியை காண உதவி செய்யும். அன்றைக்கு பகலின் குளிர்ச்சியான வேளையில் தேவன் ஆதாமை சந்திக்க வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பகலின் குளிர்ச்சியான வேளை எது? அதிகாலை வேளைதான். ஒரு நாள் முழுவதிலும் மிக குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய நேரம் அதிகாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரைதான் என்று பௌதீக நிருபனர்கள் கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் தான் கர்த்தரும் ஆதாமை சந்திக்க வந்திருக்க கூடும் என்று வேத பண்டிதரும் வியாக்கியானம் தருகின்றனர். நான் ஒரு சாட்சியை கேட்டேன், அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சென்னையில் தாம்பரத்தில் டேனியல் என்ற ஒரு போதகர் உண்டு. அவர் ஒரு முறை சகோதரர் சாம் ஜெபதுரை அவர்களிடம் சொன்னார், கர்த்தர் என்னை ஊழியத்திற்கு அழைத்த போது, ஆண்டவரே, நான் படிப்பறிவில்லாதவன், எனக்கு வேதத்தை பற்றி ஒன்றும் தெரியாது, நான் எப்படி போதிப்பேன் என்று கதறினேன். கர்த்தர் என்னிடம் தான் விளக்குவதாக வாக்கு கொடுத்தது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாள் அதிகாலை 3 மணிக்கெல்லாம் என்னை எழுப்பி விடுவார். நான் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருக்க எதிர் நாற்காலியிலிருந்து என்னோடு பேசுவார். அவர் குரல் தெளிவாக கேட்கும். சிறு சிறு கேள்விகளாக என்னிடம் கேட்டு சிந்திக்கவும் தியானிக்கவும் வைத்து பின்பு அவர் பதில் தருவார், விளக்கி கூறுவார். வெளியே விடிந்து ஆட்கள் நடமாட்டம் வருவதற்கு முன்பாக அவர் சென்று விடுவார். இப்படி பல மாதங்கள் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார் என்றார். ஆம் தேவ ஜனமே, படிப்பறிவில்லாத அவர், எந்த கல்லூரியிலும் படித்திராத அவர் பல வேதாகம கல்லூரி மாணவர்களுக்கு போதிக்கிறவரானார். இது அதிகாலையின் ஆசீர்வாதம் அல்லவா? அது மாத்திரம் அல்ல, எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அதிகாலையில் நாம் ஜெபிக்கும் போது வருகிற ஆசீர்வாதங்கள் எண்ணற்றவை. அதிகாலையில் கர்த்தரை தேடும் போது அவரை கண்டு கொள்ள முடியும். அதிகாலை தேடுகிறவர்களின் ஆத்துமா இனத்தையும் கொழுப்பையும் உண்டது போல திருப்தியாகும். அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவர்களுடைய வாய் ஆனந்த களிப்பினால் நிரம்பி இருக்கும். அதிகாலையில் சகாயம் கிடைக்கும் என்று அதிகாலையின் ஆசீர்வாதங்கள் அநேகம் உண்டு. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அதிகாலையில் எழும்பி ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவேளை இந்த நாட்கள் மிகவும் குளிரான நாட்கள் தான், காலையில் எழுவதே முடியவில்லை, இதில் அதிகாலையா என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் சற்று முயற்சி செய்து பாருங்கள், சற்று தியாகம் செய்து பாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு அதிகாலையின் ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.